மனுஷன் இந்த செல்லு வந்ததுக்கப்புறம் ஐம்பது பேர் ஃப்ராடு பண்றான் சார். விடிய காலம் அஞ்சு மணிக்கு தருமபுரியில் வந்து இறங்குற ஒருத்தன் போன் எடுத்து ஹலோ நான் ஒகேனக்கல்ல நிற்கிறேன்னு போனை வச்சுட்டான். நம்ம தான் மாற்றி இறங்கிட்ட போல இருக்கு தூக்கத்தில் அப்படின்னு அவனை பார்த்து, அண்ணே இது ஒகேனக்கல்ல தருமபுரி அப்படின்னு. அவன் என்னை பார்த்து பேசவெல்லாம் இல்லை, சைகை தான் காட்டினா. நான் பஸ் ஏறிட்டேன் பாலக்கோடு பஸ். அண்ணே இது தருமபுரின்னு அவன் என்னை பார்த்து இவ்வளோதான் பண்ணான். இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருந்தேன்னா போடான் இருப்பான் போல இருக்கு. இந்த செல்லு வந்ததுக்கப்புறம் அவ்வளவு பிரச்சனையை கொடுக்குறாங்க சார். இந்த கொரோனாவில் கொரோனா டயத்தில் எனக்கு ஒரு மணிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஹலோ அப்படின்னு. மகாராஜா தானே? ஆமாம். வச்சு நான் போனேன். திருப்பி அடிக்கிறேன் போனேன். ஏதோ விழாக்குழு பேசி முடிச்சு பட்டிமன்றம் கேட்குறாங்க போல இருக்கணும். மறுபடியும் அடித்தேன். ஹலோ நான் மகாராஜா தான் பேசுகிறேன். மகாராஜா தானே? வச்சு நான் போனேன். மறுபடியும் அடித்தேன். நீ யாரா நீ நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் அடிச்சு மகாராஜா தானேன்னு கேட்டுட்டு வைக்கிறியாடான்னு. ஒன்றும் இல்லை, இந்த கொரோனாவில் சுகர் வந்தவன் தான் நிறைய சாவுறான் நானுவா, நீ உசுரோடு இருக்கியா செத்துட்டியாங்கிறத செக் பண்ணேன் அப்படின்னா. இது வேற யாரும் கிடையாது, எங்கள் பட்டிமன்றத்தில் உள்ள ஆளு தான். நான் போயிட்டா நடுவர் போஸ்ட் கிடைக்கும்னு பிளான் பண்ணி பண்ணியிருக்கானுவோ. அப்படி ஒரு லைனில் அவனுங்களும் சுற்றுறானுவோ, நானும் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன். வாழ்க்கை முறை இன்னைக்கு அந்த அளவுக்கு போய்க்குது பாருங்க. ஒரு காலத்தில் காதல் பாட்டில் கூட ஒரு கண்ணியத்தை வச்சான் உமாநாத்து. அன்னைக்கு குடிச்சவன் சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமாக போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காதான் இருக்கு. இப்போ சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுக்கு தலையில துண்டை போட்டு போக போக வேண்டியது, எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாதா அப்படின்னு. உண்மை சார். ஒரு காலத்துல வாத்தியார் வந்தான்னா பையன் சந்துல புரிஞ்சு ஓடனான். இப்போ நாலு பையன் சேர்ந்து வந்தான்னா வாத்தியார் சந்துல வந்து ஓடுறாரு. எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாதா, எப்போ ஏழரை கூட்டுவானோன்னு தெரியல அப்படின்னு. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. இப்போ ரெண்டு அணியிலையும் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, இன்னும் நாலு பேர் பேச வேண்டியது இருக்கு. கொஞ்சம் பட்டிமன்றத்தை வேகமாக கொண்டு போகலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உடல் கட்டுப்பாடு அப்படி கண்டிஷனில் இருக்கு. எல்லாருமே ஒவ்வொரு விதமான வேலைகளோடு வந்திருப்பீங்க. இப்பொழுது இந்த அணியின் சார்பாக சசிகலா அவர்கள் வருவதற்கு சரியா டவர் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டு பக்கம் அங்கிட்டு வாங்க, அங்கே தானே டவர் கம்பி ஊட்டியிருக்காங்க, அவசியம் வாடா.
ஹலோ ஹலோ சி
செக்கு கிடையாதுமா, இங்கே கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
நல்லா வெயிட்டா வைங்கண்ணா.
ஆமாப்பா, ரெண்டு உள்ள கல்லை கட்டி தொங்க முடியாதுல்ல, ஏற்கனவே வச்சு ஏழு வருஷம் ஆச்சு.
அதை நடுவர் தலையிலே வச்சிருங்கண்ணே. நான் எவ்வளோ நேரம் பேசணும்?
காலையில் மொதல் பஸ் நாலரைக்கு வரும், அது வரைக்கும் பேசுங்க.
நீங்க இருப்பீங்களா?
நாங்கள் இப்போ வண்டியை கிளப்பிடுவோம்.
அப்ப ஆடியோக்காரன் இருப்பாங்களா?
அவர் நாலு நாள் செட்டு தான் கழட்டிட்டு போவார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்டா?
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு, எங்க அண்ணன், எங்க அக்கா, இவங்களும் அக்கா, ரெண்டு அண்ணன்கள், அக்கா அண்ணன்.
இப்போ உங்க அண்ணனா? நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்ட்ல நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காங்க, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சி குடிச்சிட்டு வந்துடுறாங்க.
இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி ஆறு மாசம் ஆச்சு, அது ஆச்சா மாசம்?
நான் ரொம்ப ஆக்சுவலி அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல நாலு அடக்கமான பொண்ணு இருக்கு.
எங்க?
சுடுகாட்டு.
இப்போ நான் எந்த பக்கம் சார் பேசணும்?
இந்தா அந்த பக்கம் டவர் பக்கம் போய் பேசுங்க.
ஆ, நல்லா இருக்கீங்களா? ஹாய்.
ஏன் எல்லாரும் எல்லாம் முடியாம கிடந்தாங்க?
இல்லை, நான் முடியாம இருக்கேன்.
நீ முடியாம இருந்தா உங்க அப்பனை போய் கேளு, எங்களை ஏன் கேட்குற?
நான் ஆரம்பிச்சிடுறேன் சார்.
ஆரம்பிச்சு என்ன போய் ஜோசியம் பார்த்துட்டு வாங்க.
முன்னூறு நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே, முன்னூறு நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே, கல்லை பெற்றிருந்தாலும் கடவுளாக நினைத்திருப்பாய், என்னை பெற்றவளை என்ன சுகம் கண்டாயோ, எனக்கு தமிழையும் தமிழ்பாலையும் ஊட்டிய என் அன்னையை முதலில் வணங்குகிறேன்.
எனக்கு ஜோரா கைதட்டுங்க.
எல்லாம் வந்து ஜோரா கை தட்டுக்கல.
பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் எடுப்ப மஞ்சொன்னா வளையத்துல நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளையா ராணாட்டார் முறுக்கு கம்பிலாம் இல்லைங்க.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது எப்ப சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பார்.
ம்
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அது ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லுடா, தள்ளாடாமல் நில்லடான்னு.
ம் ம் காலம் மாறி போச்சு சார். நடுவருக்கு மானிட்டர் கொஞ்சம்.
ஹலோ, மானி
நான் ஏன் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
நான் போய் காட்டா
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
சொல்லுமா. சே சே வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன்.
ஆ
பட் பாலக்கோட்டில் மட்டும் எனக்கு பணமே வேணாம்.
நம்ம பிடிச்சுக்கிறோம்டா, உனக்கும் தாரம் பங்கு.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதையா விட்டுருவீங்க?
அப்படி கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதானே கேட்கறியானா? சிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர்
ஆமா, உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
வந்தாங்கல்ல சார், என் அண்ணன் வந்தார்ல, உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாருங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க எல்லாருக்கும் தெரியும்.
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன வித்தியாசம்?
இங்க இருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியாரப்ப கரெக்டாக சொல்றீங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தாலும் நான் எப்படிப்பட்ட பேச்சாளர், நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர்.
ஆ ஆ அதுலேயும் எச்சி துப்பிட்டு போயிடாதீங்க.
உங்களை வர்ணிக்கணும் என்னால தானே சார் முடியும்?
ஆ
கிராம வாழ்க்கை தான் இந்த காலம் தான் சந்தோஷம் பேச வந்தா என்னால மட்டும்தான் முடியும்.
ஓஹோ,
இப்போ உங்களை வர்ணிக்கிறேன் சார், ஒரு நிமிஷம் என்ன பாருங்க, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
என்னம்மா? நான் அடுத்த பொண்டாட்டியெல்லாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு இருபது நிமிஷம் வேற வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சண்ணாவை பாருங்க, எங்க அண்ணன் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போத மாதிரி தெரியுது எனக்கு.
கண்ணியமானவன் எங்க அண்ணன் கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
கொஞ்சம் அடி பிடிச்சிச்சு போல, கருப்பா இருக்கு.
எங்க அண்ணன் மாதிரி கண்ணியமா பாருங்க.
இவ்வளோ மாதிரியா?
எங்க அண்ணன் கண்களை காட்டுங்கள் மஞ்சுநாதன்.
இவன் இவன் எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தான் தெரியும். மேடையில் மரியா பாடுறா பார்க்கணுமாம்டா உன்னைய. என் விதியை பாரு, நடுவர் என்னென்ன வேலையெல்லாம் காட்ட வேண்டியிருக்கு. இந்த காசு வாங்கிட்டு போகிறதுக்கு இவனை பார்க்கணும், அவனை பார்க்கணும், அங்கே ஒருத்தன் போர்வை போத்திக்கிட்டு உட்காந்துருக்கான் அவனை பார்க்கணும்.
Look at me. சச்சின்னா bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
சர்க்கரையா?
சார் எனக்கு சுகர் வந்து ஏழு வருஷம் ஆகுது.
ம் சுச்சோ.
தயவு செய்து யாருக்கும் இது மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன்.
ஏன் சார்?
இது மோசமான வியாதி.
ம்
நான் நைட்டு பூரா தூக்கம் முடிச்சு மாதம் மாதம் மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன்.
ம் சரி.
காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வெறும் வயிற்றோட தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிடுவான்.
ம் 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 ம்
போன மாதம் போன உடனே இதில் ரத்தம் எடுத்தானுங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்தானுங்க, போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்.
ஓ.
பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன்.
ம் ம்
கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிடுச்சு. திருப்பி ஒன்றரை மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன், எப்போ வரும் எப்போ வரும். நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு வரான். என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறான்னு. மஞ்சள் அதில் கூட்டிகிட்டு போனேன், உனக்கும் இருக்கு வாடா செக் பண்ணணும்னு. இவனை பார்த்த உடனே நர்ஸு ரெண்டரை லிட்டர் எம்டி மிராண்டா பாட்டில் குடிச்சிட்டு போய் குடிச்சிட்டு வாங்க சார். இப்போ உள்ளேருந்து கத்துறான், நரசு நிறைஞ்சிருச்சு. என்ன வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளவு சிக்கல்ல இருக்கு சார்.
சுகருள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா இந்த காலம் தான் சந்தோஷம் சொல்றேன். என்னால மட்டும் தான் சார் முடியும்.
அப்படியா?
அண்ணா நீங்க நாலு வச்சீங்கன்னா, நீங்க அஞ்சு வச்சீங்க, நீங்க லைக் ம் கிடையாது.
சுதி சுதி சாதாரண பேச்சாளர் இல்லை, சங்கீத கலாபுருஷ விருது வாங்கினவங்க.
ஆ ஆமாம் சார்.
அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா?
ம்
சுடர்மணி. பணியை விளம்பரம் பண்ணி அதெல்லாம் கலைமாமணி விருது வாங்கினவங்க சுதிப்படி பாடுவாங்க.
எஸ். ம்
நீங்க அஞ்சு வச்சுக்கோங்க தம்பி, மஞ்சள் சட்டை நீ நாலு வச்சுக்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்க. சரி.
ஓகே.